வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மகா கந்த சஷ்டி விழா இப்போது நடைபெற்றுட்ருக்கு. நாங்கள் இதை வந்து ரெண்டாவது நாள் வந்து நாங்கள் இந்த வீடியோ ஷூட் பண்ணோம். என்னால் போடுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. நாங்கள் அந்த ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி ஆரம்பித்து ரெண்டாவது நாளே முப்பத்தாறு தடவை கந்த சஷ்டி நம்ம படிக்கலான்னு நானும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அந்த ஒரு கோயிலில் ரொம்ப சிறப்பாக நடந்தது. முருகனோட அருள் பரிபூர்ணமாக எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எங்களுக்கு அவ்வளோ ஒரு திருப்தியான ஒரு விஷயங்க. வந்த அத்தனை பேருமே, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இதை அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். நாங்கள் கூப்பிட்டதுக்காக இங்கே வந்து கலந்துக்கிட்ட அத்தனை பேருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த விழாவை சிறப்பித்து கொடுக்கறதுக்காக அந்த கோயிலையும் நிறைய அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க எங்களுக்கு. அதுவும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம சொன்ன உடனே அந்த கோயிலை அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததே எங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்தது. அவங்களும் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
எண்ணார் இருக்க யானுரை பாட மெய்கொழுந்திருக்கும் எத்தனை ஒருவனை வாடினேன் நாடினேன் பரவசமா நாடினேன் நாடினேன் ஆர்வம் நேசமுடையார் நெற்றி நடுவே பாசவினையர் படர்ந்து துன்பங்கள் பிறவே விண்மலராக அன்புடன் நன்றி உள்ளம் மெத்தமெத்தாக வேளாண் திருவிட்டடியின் திருக்குறள் வாழ்க வாழ்க கலியுகம் வாழ்க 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 வடிவேல் வாழ்க வாழ்க மலைக்குரு வாழ்க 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 மலைக்குரு வாழ்க வாழ்க நாரண கவசம் வாழ்க வாழ்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை பெற்றவன் நீ பொறுக்கும் கரங்களை காலை மாலை கணக்குடன் ஆசாரத்துடன் அங்கம் துணை நேச உணர்வு இறைவன் கந்த சஷ்டி கவசம் இரு சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பது தூரம்.
சஷ்டி இதை முடிஞ்சதுக்கப்புறமா வந்தவங்களுக்கு பிரசாதம் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நானும் என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் ச பிரசாதத்தை அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்தவங்களுக்காக சின்னதாக ஒரு ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதை என்கிட்டயே சொல்லி ஆர்டரும் பண்ணியிருந்தாங்க. நான் அதையும் ரொம்ப இதாக பண்ணி கொடுத்துட்டேன். முருகனுக்காக நம்ம செய்கிற சின்ன சின்ன வேலைகளில் கூட நம்ம நிறைய சந்தோஷங்களை பார்க்குறோம். இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய முருகனுடைய புகழை பாடணும் அப்படிங்கிறது தாங்க எங்களோட வேண்டுதலும். அது வந்து பெரிய லெவலில் அந்த முருகன் நம்மளுக்கு எல்லாமே நடத்தி கொடுப்பாரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.